மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் ஒன்பது முதல் பதினைந்து முடிய. ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோரிடமிருந்து எங்களை விடுவியும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. ஆமேன். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்களை மன் குற்றங்களை மன்னிக்க மாட்டார்.
விண்ணகத் தந்தையே, உமது திருமகன் அன்று சிலுவையில் தந்தையே இவர்கள் அறியாது செய்கின்றார்கள் என்று அவர்களை மன்னித்தாரே, அதே போல நாங்களும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை மன்னிக்கக்கூடிய தெய்வீக அருளை தந்தருளும். ஆமென்.